நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக தமிழ் பாடம், அது மட்டும் இல்லாம ஹிஸ்டரி பாடம். சோ இந்த இரண்டு பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்குமே நம்ம கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு ஓராண்டு கால பயிற்சியானது நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். சோ அது மட்டும் இல்லாம இந்த இரண்டு பாடப்பிரிவு ஆசிரியருக்கு அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ண போறோம், 2025 உங்களுக்கான அரசு பணி என்பது உறுதியாக கிடைக்கப்பட வேண்டும். 100% பணி உத்தரவாதத்துடன். தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 45 மூல புத்தகங்கள்ங்கிற கான்செப்ட்ல நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் 15 மூல புத்தகம் சொல்லி நம்ம என்ன செய்றோம், 100% பணி வாய்ப்பு, டூ ஆர் டை, அதுதான் நம்மளுடைய கான்செப்ட். இனி அடுத்து ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் நம்ம புக்கை எடுத்து வச்சு படிச்சுட்டு இருக்க கூடாது. நான் ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் உங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுத்து பயிற்சியை கொண்டுட்டு போகணுங்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாத அளவிற்கு 2025 ஒரு மாபெரும் மாற்றத்திற்கு நம்மளுக்கு தேவை ஒரு அரசு பணி, அதற்கான வழிமுறைகளை எல்லோருக்கும் உருவாக்கி கொடுக்கணும் என்பதற்கான ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு ஸ்டெப்பா நாம என்ன செய்யறோம், உங்களுக்கு அடி எடுத்து வைக்கிறோம். இதுல முதல்ல உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம இந்த 1 இயர் கோர்ஸ் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம முதல்ல உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், 150 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் இது கண்டக்ட் பண்றோம். அதே மாதிரி one line question and answer உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி பயிற்சி வகுப்பு. இந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நான் என்ன செஞ்சுட்டேன், ஒவ்வொரு ஆசிரியருக்கும் கொரியர் மூலம் ஸ்டடி மெட்டீரியலையும் ஒன்லைன் கொஸ்டினையும் அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். 150 தேர்வுகள் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
150 தேர்வுகள்.
பயிற்சி வகுப்பை டிசம்பர் 1 இன்று நம்ம என்ன செஞ்சுட்டோம், ஆரம்பிச்சிட்டோம். சோ ஆகவே உங்களுக்கான இந்த 1 இயர் கோர்ஸ் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஒவ்வொரு ப்ராசஸும் நீங்க என்ன செய்ய போறீங்க, பண்ணி கொண்டு இருக்க போறீங்க. இந்த சூழ்நிலையில அடுத்த கட்ட நடவடிக்கையாக நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக நம்ம அடுத்து என்ன பண்றோம், உங்களுக்கு இலக்கிய வரலாறு பள்ளி பாட புத்தகம், தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் இலக்கிய வரலாறு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பள்ளி பாட புத்தகம், இது வந்து பாத்தீங்கன்னா அடிப்படையான விஷயம். இலக்கிய வரலாறு பள்ளி பாட புத்தகங்கிறது நம்ம பேசிக்கா என்ன செய்யணும், ரீட் பண்ணிக்கிறக்கூடிய தகவல். ஆனா இதுல இருந்து வினாக்கள் வரும், இதுல இருந்துதான் வினாக்கள் வரும்ங்கிற கான்செப்ட் கிடையாது. மூல புத்தகம் தான் உங்களுக்கான மதிப்பெண்.
ஆனா இந்த இலக்கிய வரலாறு பள்ளி பாட புத்தகத்தை நம்ம என்ன செய்யணும், அடிப்படையில நம்ம படிச்சிருக்கணும், அதனை குறித்த தகவலை தெரிஞ்சிருக்கணும். சோ இதை அடிப்படையாக வைத்து நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த இலக்கிய வரலாறு பள்ளி பாட புத்தகத்தை முழுமையாக தொகுத்து 12,000 வினா விடைகளானது நாம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு தயார் பண்ணியிருக்கோம். சோ இந்த 12 வினா விடைகளையும் எப்படி நம்ம கொடுக்கிறோம், நம்மளுடைய டெஸ்ட் பேஜ் இந்த 1 இயர் கோர்ஸ்ல ஜாயின் பண்ணி இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு, இது தமிழ் மட்டும் கிடையாது, ஹிஸ்டரிக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 12,000 வினாக்களானது நம்ம தயார் பண்ணிருக்கோம். அப்ப இதை எப்படி நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம் சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு ஒரு அட்டவணையானது நம்ம என்ன செய்யறோம், ரெடி பண்றோம். உங்களுக்கு பயிற்சி வகுப்பு கொடுக்குறோம், டெஸ்ட் பேஜ் கொடுக்குறோம். இதை ஃபுல்லா நீங்க ஃபாலோ பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இது போக இலக்கிய வரலாறு புத்தகத்தையும் நீங்க படிக்கணும். ஸோ அந்த இலக்கிய வரலாறு புத்தகத்திற்காக முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய வரலாறு மு வரதராசனார். சோ மூவாவுடைய இலக்கிய வரலாறு புத்தகம் அதனுடைய டாபிக் எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 16 டாபிக் இருக்கு. சோ அந்த 16 டாபிக்கே நீங்க என்ன செய்றீங்க, டிசம்பர் ஜனவரி இந்த 2 மாதத்துக்குள்ள இந்த 16 டாபிக்கே நீங்க என்ன செய்றீங்க, படிச்சு முடிச்சிருங்க. சோ இந்த 16 டாபிக்கை நீங்க படித்து முடித்த பிறகு உங்களுக்கு ஒவ்வொரு டாபிக்ல இருந்தும் உங்களுக்கு என்ன செய்யறோம், 100 100 கொஸ்டின் நம்ம உங்களுக்கு கிரியேட் பண்ணி என்ன செஞ்சிடறோம், இந்த ஜனவரியில உங்களுக்கு டோட்டலா நான் ப்ரொவைட் பண்ணிடுறேன். ஆனா டிசம்பர் ஜனவரி இந்த 2 மாதத்துல நீங்க என்ன செஞ்சிடணும், இந்த டாபிக்கை நீங்க படிச்சிருக்கணும். அடுத்து நான் கொடுக்கக்கூடிய இந்த 16 டாபிக், ஒவ்வொரு டாபிக்கும் 100 கொஸ்டின், அப்ப 1600 கொஸ்டின் உங்களுக்கு கொடுத்துருவேன். அதை அப்படியே நீங்க ரிவிஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இலக்கிய வரலாறு மூவா புத்தகத்தினுடைய தகவல் கிடைச்சிடும். சோ என்னால இருக்கக்கூடிய பிராக்டிஸ்ல இதை ஃபாலோ பண்ண முடியலங்கிற பட்சத்துல ஜனவரியில நம்ம கொடுக்கக்கூடிய இந்த 1600 கொஸ்டினை நீங்க என்ன செஞ்சிடணும், படிச்சு முடிச்சிடணும். ஆக மொத்தத்துல டிசம்பர் ஜனவரி இந்த 2 மாதத்தை நீங்க எடுத்துக்கிற பட்சத்துல மூவாவுடைய இலக்கிய வரலாறு புத்தகமானது நீங்க படிச்சு முடிச்சிருக்கணும். அதுல இருந்து உங்களுக்கு டெஸ்டுக்கான மொத்த கொஸ்டினையும் நம்ம கொடுத்துறோம். அதையும் நீங்க ஜனவரி எண்டுக்குள்ள எல்லாத்தையும் பினிஷ் பண்ணிருக்கணும். அதற்கு தகுந்த மாதிரி முதல் ஸ்டெப்பா இதை நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். பிடிஎஃப் எப்ப நான் ப்ரொவைட் பண்றேன், இன்னைக்கு டிசம்பர் 1. நீங்க என்ன செய்றீங்க, டிசம்பர் 2ல இருந்து இதை படிச்சா கூட போதும். ஜனவரி இல்ல வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன செய்றேன், 25 அல்லது 26. சோ இந்த 2 நாட்களுக்குள்ள நான் என்ன செய்றேன், 2 நாள்ல ஏதாவது ஒரு நாள்ல உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருவேன், டோட்டலா 1600 கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப் உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணிடுவேன். அது போக மதுசா விமலானந்த புக்ல இருந்து நான் காப்பி கொடுப்பேன். அதே மாதிரி பாக்கிய மேரி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் காக்கோ வெங்கடராமன் மொத்தம் 5 இலக்கிய வரலாறு புத்தகங்களானது உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம் ரெஃபர் பண்றோம். இந்த 5 இலக்கிய வரலாறு புத்தகத்தை நீங்க முழுமையாக ஃபாலோ பண்ணணும். அதற்கு தான் ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு காலக்கெடுவா கொடுத்துருக்கு. அடுத்த டாபிக்லாம் உங்களுக்கு 2 மாசம் கிடையாது, ஒரே மாசம் தான். பிப்ரவரியில நீங்க என்ன செய்யணும், ஒரு இலக்கிய வரலாறு, மார்ச்ல ஒரு இலக்கிய வரலாறு, ஏப்ரல்ல ஒரு இலக்கிய வரலாறு, மேல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இலக்கிய வரலாறுன்னு சொல்லி டோட்டலா 5 இலக்கிய வரலாறு. அந்த மேல உங்களுக்கு எல்லாத்தையும் சேர்த்து ரிவிஷன் டெஸ்ட். ஆக மொத்தத்துல மே மாத இறுதியில வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்வீங்க, இலக்கிய வரலாறு ஃபுல்லா முடிச்சிருவீங்க. சோ அதுக்கடுத்து ஸ்கூல் புக்கோட கான்செப்ட், ஸ்கூல் புக்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாசத்துல முடிச்சிருவீங்க. ஆக மொத்தத்துல நீங்க ஜூனுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருவீங்க, ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் இலக்கிய வரலாறு முடிச்சிருவீங்க. நீங்க மூல புக்கினுடைய பயிற்சி டெஸ்ட் உங்களுக்கு ஒரு வழியில வந்துகிட்டு இருக்கும். சோ அதற்கான வழிமுறையாகத்தான் இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறோம். சோ இது மட்டும் இல்லாம இன்னியும் சில டாபிக், இன்னியும் சில பயிற்சி, நீங்க அடுத்து டெய்லி என்னென்ன பண்ணணும் அதற்கான கண்டென்ட்டும் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். ஆக மொத்தத்துல இந்த டிசம்பர்ல கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பீங்க. ஜனவரியில இருந்து நீங்க டெய்லி பண்ணக்கூடிய ப்ராசஸ், டெய்லி என்ன ஒர்க் பண்றீங்க, அதுல அசைன்மெண்ட், அனௌன்ஸ்மெண்ட், அடுத்து நீங்க பண்ணக்கூடிய தியரி, படிக்கக்கூடிய தேர்வு எல்லாமே வந்து கம்பல்சரி நீங்க பண்ணி ஆகணுங்கிற ஒரு வழிமுறையானது இந்த தமிழ் பாடம் ஹிஸ்டரி பாடத்துக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், உருவாக்கி கொடுத்துருவோம். ஆகவே ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த டாபிக்கை மெயினா இந்த மாசத்துக்குள்ள முடிச்சிருக்க. இன்கேஸ் என்னால பண்ண முடியலைங்கிற பட்சத்துல அதற்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதை நீங்க பண்ணிடுங்க. இப்ப ஹிஸ்டரி பாடத்தை எடுத்துக்கிறோம். ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கை கம்பல்சரி படிக்கணும். அதே மாதிரி 11th and 12thல இருக்கக்கூடிய எத்திக்ஸ், அறையியலும் பண்பாடும், இந்த புத்தகத்தையும் நீங்க படிக்கணும். இதுல நான் என்ன செய்வேன், உங்களுக்கு முதல்ல இந்த டிசம்பர் ஜனவரி இந்த 2 மாதத்தை எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்ல நீங்க என்ன செய்றீங்க, 6th 7th இத வந்து பாத்தீங்கன்னா முதல்ல படிச்சு முடிக்கணும். சோ அடுத்து உங்களுக்கு அதே ஜனவரி 25 26ல இதனுடைய பிடிஎஃப் டோட்டலா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவேன். அப்ப நீங்க ஜனவரி முடிக்கும் பொழுது 6th 7th ஒவ்வொரு பாடம் வாரியாக ஒவ்வொரு பாடத்திலையும் எத்தனை வினாக்கள் நமக்கு எடுத்திருக்கோம்னு பாருங்க. லைன் பை லைனா உங்களுக்கு எடுக்கப்பட்ட வினா விடைகளானது உங்களுக்கு டோட்டலா நான் என்ன செஞ்சிருவேன், ப்ரொவைட் பண்ணிடுவேன். அடுத்து பிப்ரவரி மாதத்துல 8th standard, 9th, 10th, 11th, 12th சொல்லி ஒவ்வொரு பாட புத்தகத்தையும் நீங்க படிச்சு முடிப்பதற்கும் அதுல இருந்து வினாக்களை இந்த 1 இயர் கோர்ஸுக்கு நம்ம நினைச்சிடறோம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த டெஸ்ட் பேஜ், இந்த 1 இயர் கோர்ஸ் தேவை உள்ளவர்களும் சரி, இதனை குறித்து வேறு ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருக்கிற பட்சத்திலும் சரி, என்னுடைய இலக்கு என்பது 100% அரசு பணிக்கான வழிமுறைகளானது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், உருவாக்கி கொடுத்துருவோம். அதை நீங்க முழுமையாக ஃபாலோ பண்ணி வெற்றி பெறணும். நான் கொடுக்கக்கூடிய தொகுத்து எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் கொடுக்க போறேன். என்னென்ன நீங்க பண்ணணும், கடைசியில நீங்க என்ன செய்யணும், பணிக்கு செல்வதற்கான வழி. ஒருவேளை நான் உங்களை ஃபாலோ பண்ணியிருக்கேன் சார், நீங்க வந்து பாத்தீங்கன்னா சொன்னதை நான் பண்ணிட்டேன், எனக்கு ஜாப் கிடைச்சிருச்சுங்கிறது ஒரு சாரதா இருப்பீங்க. ஒரு சாரர் ஜாப் கிடைக்க முடியலையேங்கும் பொழுது அந்த இடத்துல அதை நீங்க சரியா ஃபாலோ பண்ணலைங்கிறது தான் இருக்குமே தவிர நம்ம கொடுக்கக்கூடிய வழிமுறைகள் வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்காது. இதை பின்பற்றினவர்களுக்கு எந்த விதத்திலையுமே தோல்வி இல்லாதவன அனைத்து தகவல்களையுமே அனைத்து இன்ஃபர்மேஷனையுமே நம்ம நினைச்சிடோம் தொகுத்து எதை நீங்க படிக்கணும், டெய்லி என்ன பண்ணணும், எல்லாத்தையுமே உருவாக்கி கொடுக்குறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.